வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வாக்கு தரும் நல்வாழ்வு தரும் வளமும் நலமும் வழங்க வரும் செல்வாக்கு தரும். தூக்கிய துதிக்கையே துணை நமக்கு, தூக்கிய துதிக்கையே துணை நமக்கு. தொழுது துதிப்பவர்க்கு பயம் எதற்கு? வாக்கு தரும் நல்வாழ்வு தரும் வளமும் நலமும் வழங்க வரும் செல்வாக்கு தரும். கேட்ட வரம் தரவே ஓடி வரும் கிங்கினி சதங்கை கொஞ்ச ஆடி வரும். கேட்ட வரம் தரவே ஓடி வரும் கிண்கினி சதங்கை கொஞ்ச ஆடி வரும். நாட்டம் வைத்தார் மனத்தை நாடி வரும், நாட்டம் வைத்தார் மனத்தை நாடி வரும். நம்பிக்கை நாள்தோறும் கூடி வரும். வாக்கு தரும் செல் நல்வாழ்வு தரும் வளமும் நலமும் வழங்க வரும் செல்வாக்கு தரும். வயலூர் முருகனுக்கு மூத்தவனே வல்லபை கணபதியே முக்கண்ணனே. வயலூர் முருகனுக்கு மூத்தவனே வல்லபை கணபதியே முக்கண்ணனே. புவனேஸ்வரி பெற்ற புண்ணியனே, புவனேஸ்வரி பெற்ற புண்ணியனே. பிரணவ மந்திரத்தில் பெரியவனே, பிரணவ மந்திரத்தில் பெரியவனே. வாக்கு தரும் நல்வாழ்வு தரும் வளமும் நலமும் வழங்க வரும் செல்வாக்கு தரும்.